சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். மதிமுக இன்று மகன் திமுகவா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி Mallai Sathya அவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு. இது குறித்து பேசுவதற்காக திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்களை வரவேற்கிறோம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார் மதிமுகவை பற்றி பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லி ஜனநாயகத்தை மீட்டெடுக்க போகிறோம் அப்படின்னு Mallai Sathya அவர்கள் இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு. இது குறித்து உங்களோட பார்வை என்ன சார்?
Mallai Sathya அவர்கள் முப்பத்தி இரண்டு முப்பத்தி இரண்டு ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்கு வாளாகவும் வேலாகவும் இருந்தவர். மாமல்லபுரத்தினுடைய பேரூர் செயலாளராக அவருடைய அரசியல் வாழ்வை மறுமலர்ச்சி திமுகவில் துவக்கி இளைஞரணி செயலாளர், அதற்கடுத்து துணை பொதுச் செயலாளர் என்கிற நீண்ட நெடிய பயணத்தை வைகோவோடு மேற்கொண்டவர். கட்சியினுடைய தலைமை நிர்வாக குழு என்பது அவைத்தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், துணை பொதுச் செயலாளர், இவைதான் கட்சியினுடைய தலைமை நிர்வாக குழு. அந்த தலைமை நிர்வாக குழுவில் கட்சி துவங்கியதிலிருந்து இன்று வரை இருந்த பொதுச் செயலாளர் அல்லாத எவர் ஒருவரும் நீண்ட நாட்கள் பயணித்ததாக வரலாறே கிடையாது கட்சிக்குள். ஆனால் Mallai Sathya அவர்கள் ஏறக்குறைய இருபத்தி மூன்று ஆண்டு காலம் துணை பொதுச் செயலாளராக ஒரு நெடிய பயணத்தை வைகோவோடு மேற்கொண்டிருக்கிறார். செஞ்சி ராமச்சந்திரனால் மேற்கொள்ள முடியவில்லை, எல் கணேசனால் மேற்கொள்ள முடியவில்லை, மதுராந்தகம் ஆறுமுகம் அவர்களால் மேற்கொள்ள முடியவில்லை, கண்ணப்பன் அவர்களால் மேற்கொள்ள முடியவில்லை, மாசிலாமணியால் மேற்கொள்ள முடியவில்லை. இப்படி பெரிய பட்டியலையே போட முடியும் அந்த தலைமை நிர்வாக பொறுப்பில் இருந்தவர்களுடைய பட்டியலை. இவர் எவருமே செய்ய முடியாத பயணத்தை வைகோவோடு Mallai Sathya செய்தார் என்று சொன்னால் வைகோவை எந்த அளவுக்கு நேசித்திருக்க வேண்டும், வைகோவை எந்த அளவுக்கு உள்வாங்கி இருக்க வேண்டும், எந்த அளவுக்கு தியாக மனப்பான்மையோடு இந்த இயக்கத்திலே பயணித்திருக்க வேண்டும். இவ்வளவையும் செய்து மூன்று முறை வைகோவினுடைய உயிரை காப்பாற்றிய Mallai Sathya வை கொலை பழி சுமத்தி தன்னுடைய மகனுக்காக வெளியேற்ற வேண்டும் என்கிற ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவதற்கு தயாரானார் வைகோ. அதை ஒரு ஊடகத்தின் வாயிலாகவே வெளிப்படுத்தி, பிரபாகரனுக்கு எப்படி மாத்தையா துரோகியாக இருந்தாரோ அதுபோல எனக்கு Mallai Sathya மாறி இருக்கிறார் என்று பேசியதன் மூலமாக நீண்ட நெடிய தியாக வரலாறு. நான் ஏன் தியாக வரலாறு என்று சொல்கிறேன் என்று சொன்னால், வைகோ எப்போதெல்லாம் போராட்ட களங்களை வடிவமைக்கிறாரோ அந்த போராட்ட களங்களினுடைய நாயகனாக Mallai Sathya தான் இருந்திருக்கிறார். அந்த கட்சியில் வேறு யாருக்கும் அப்படி ஒரு வரலாறு கிடையாது. முல்லை பெரியாறு அணை உடையும் என்கிற அந்த படம் டேம் ட்ரிபிள் நைன் என்கிற பெயரால் வெளிவருகிறது. உடனே அந்த படம் திரையிடுவதை நிறுத்திட வேண்டும் என்று சொன்னால் மூணு டே டிசி டிப்யூட்டி கமிஷனர், ஆறு அசிஸ்டன்ட் கமிஷனர், ஏராளமான காவலர்கள், இவர்கள் எல்லோரையும் மீறி போய் அந்த படத்தினுடைய பெட்டியை எடுத்து கொண்டு வந்து வெளியில் வைத்து அந்த படத்தை திரையிட விடாமல் தடுத்து அதன் மூலமாக வழக்குகளை சந்தித்து நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை ஏறியவர் Mallai Sathya தான். திருப்பதிக்கு கொடியவன் ராஜபக்சே வருகிறான். ராஜபக்சேவுக்கு ஜெட் பிளஸ் பாதுகாப்பு, சுட்டு வீழ்த்தினால் கேட்பதற்கு நாதி இல்லை, ஆனால் கருப்பு கொடி காட்டிட வேண்டும் என்று வைகோ சொன்னவுடன் திருப்பதி தேவஸ்தானத்துக்கே சென்று கருப்பு கொடி காட்டி வந்தவர் Mallai Sathya. இப்படி பல செய்திகளை சொல்லிட முடியும். இந்த அளவுக்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்ட மல்லை சத்யாவினுடைய அரசியல் வாழ்வை முடித்து வைப்பதற்கு வைகோ முடிவு செய்தார் மகனுக்காக.
மறுமலர்ச்சி திமுக என்கிற இயக்கம் வாரிசு அரசியலுக்கு எதிராக துவங்கப்பட்ட இயக்கம். வாரிசுகள் எல்லா கட்சியிலும் வந்து விட்டார்கள், அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள், கட்சியில் காலங்காலமாக பயணித்தவர்கள், இந்த கட்சிக்கு எல்லாவற்றையும் இழந்து, இது ஒன்றும் அதிகாரத்தை சுவைக்கக்கூடிய கட்சி அல்ல. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த கட்சியின் இருப்பதன் மூலமாக கால விரயம், நேர விரயம், பொருளாதார விரயம் இவை எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டே வைகோவோடு ஒரு கொள்கை பயணத்தை மேற்கொண்டவர்கள் மறுமலர்ச்சி திமுகவினர். இத்தகைய பயணத்தில் வருகிறவர்களை காயப்படுத்துவதும், ஏதோ இவர் ஒரு பூஷ்வா மனநிலையிலிருந்து ஒரு பண்ணையார்த்தனமாக வைகோவினுடைய மகன் நடந்து கொள்வதும் என்பது கட்சியில் இருக்கிற மூத்த நிர்வாகிகளை மிகுந்த அதிருப்திக்கு ஆளாக்கியது, மிகுந்த மனவேதனை அடைய செய்தது. அதன் பொருட்டு பலரும் வெளியேறினார்கள். இந்த வேதனையெல்லாம் தாங்கிக் கொண்டு வைகோவுக்காக இருந்தவர் Mallai Sathya. ஆனால் மல்லை சத்யாவுக்கு இந்த கட்சியிலே இருக்கிற வரவேற்பு, இன்றைக்கு சிவானந்த சாலையில் உண்ணாவிரதத்தை திரட்டி இருக்கிறார். நான் கூட எதிர்பார்க்கவில்லை. ஏறக்குறைய மூவாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமானவர்கள் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். நீங்கள் காலையிலிருந்து காட்சி ஊடகங்களில் வருகிற காட்சியை பார்த்தாலே தெரியும், வைகோ திரட்டினால் கூட அவ்வளவு கூட்டத்தை இன்றைக்கு கூட்ட முடியாது. உண்ணாநிலை என்பது தங்களை தாங்களே வருத்தி கொண்டு காலை பத்து மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரை பட்டினி கிடக்க வேண்டிய போராட்டம். ஏதோ பொதுக்கூட்டம் போல நாலு மணி நேரம் வந்து உட்கார்ந்து விட்டு போவதல்ல, ஏதோ ஆர்ப்பாட்டம் போல வந்து முழக்கங்களை எழுப்பி விட்டு போவதல்ல. ஒரு நபருக்காக ஏறக்குறைய மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கொளுத்துகிற வெயிலில் பட்டினியாக உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த மனிதன் எந்த அளவுக்கு உழைத்திருக்க வேண்டும், எந்த அளவுக்கு இந்த கட்சியினுடைய தொண்டர்களினுடைய உள்ளங்களில் இடம்பெற்றிருக்க வேண்டும். அத்தகைய மல்லை சத்யாவை இவர்கள் வெளியேற்ற துடிக்கிறார்கள். இவர்கள் அவருடைய அரசியல் வாழ்வை முடித்து வைக்க துவ துவங்கி இருக்கிறார்கள். அவர் தன்னுடைய அரசியல் வாழ்வை முடித்து வைக்க நினைக்கிற வைகோ செய்தது நியாயம்தானா என்று மக்களிடத்திலே நீதி கேட்டு இன்றைக்கு இந்த உண்ணாவிரதத்தை உட்கார்ந்திருக்கிறார். வெளிப்படையாக இன்றைக்கு காலை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு அண்ணாவுடைய நினைவிடத்துக்கு மலர் வளையம் வைத்து விட்டு பேசுகிற போது சொன்னார், மறுமலர்ச்சி திமுக மகன் திமுகவாக மாறி இருக்கிறது. மகனுக்காக இந்த கட்சியை மொத்தமாக நிராயுதபாணி ஆக்குவதற்கு வைகோ தயாராகி இருக்கிறார் என்கிற செய்தியை அவர் சொல்லி இருக்கிறார். மறுமலர்ச்சி திமுகவை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அடுத்த கட்ட பயணத்தை Mallai Sathya துவங்குவார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த உண்ணாவிரதம் மறுமலர்ச்சி திமுகவினுடைய வரலாற்றில் எத்தனையோ தலைவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள், எத்தனையோ தலகர்த்தர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஏற்படுத்தாத தாக்கத்தை, அவர்களெல்லாம் இந்த கட்சியை உலுக்கி பார்க்க முடியாத ஒரு சூழலை இன்றைக்கு Mallai Sathya உலுக்கி பார்த்திருக்கிறார். அந்த கட்சியை இரண்டாக பிளந்திருக்கிறார் என்றுதான் நான் சொல்வேன்.
சார், ஏற்கனவே துரை வைகோ அவர்களுக்கும் Mallai Sathya அவர்களுக்கும் ஒரு மோதல் போக்கு நீடிச்சு வந்தது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் தான் நிர்வாகிகள் குழு கூட்டத்தில் ரெண்டு பேரோட கையும் பிடிச்சி வைகோ சேர்த்து வைக்கிறார். மறுபடியும் இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன மோதல் வந்தது? இப்போ மல்லை சத்யாவோட முடிவுக்கு என்ன சார் காரணமா இருக்கும்?
இல்ல, மல்லை சத்யாவினுடைய முடிவுக்கு காரணம் அல்ல, வைகோவினுடைய முடிவுக்கு என்ன காரணம் என்றுதான் நீங்கள் கேட்க வேண்டும். காரணம், இந்த சமரச பேச்சுவார்த்தையை நடத்தியவர் வைகோ.
நீங்கள் ஊடகங்களில் வந்த செய்திகளை பாருங்கள். இருவருடைய கைகளையும் பிடித்து சேர்த்து வைப்பதற்கு வைகோ முயற்சிக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், ஒரு நாகரிகம் தெரிந்த மனிதன், ஒரு படித்த பண்ப பண்புள்ள மனிதன் எப்படி இருக்க வேண்டும்? கரம் குலுக்குவதென்றால் வலது கரத்தை குலுக்குவீர்களா, இடது கரத்தை குலுக்குவீர்களா? அந்த காணொலியில் வந்திருக்கிற காட்சிகள், காட்சி ஊடகங்களில் வெளியாகியிருக்கிற காட்சிகள், அச்சு ஊடகங்களில் வந்திருக்கிற படங்களை எடுத்து நீங்கள் பாருங்கள். இடது கையை கொடுக்கிறார். இடது கையை கூட உள்புறமாக கொடுக்கவில்லை. கரம் குலுக்குவதென்றால் இப்படித்தானே குலுக்க வேண்டும். இப்படி குலுக்குகிறார் கரத்தை. இந்த இந்த இடத்தை கொடுக்கிறார். இங்கே கையில ஒரு செல்போனை வச்சுக்கிறார். செல்போனை வச்சுக்கிட்டு இப்படி கொடுக்கிறார் கையை. அப்படின்னா அப்ப அந்த இடத்தில் எவ்வளவு இறுக்கமாக நீங்கள் வெளிப்பட்டீர்கள் என்பதை அந்த படங்கள் இன்றைக்கும் சாட்சியாக பகிரப்படுகின்றன. Mallai Sathya மனதில் எதுவும் இல்லாமல் தலைவர் வைகோ சமரசம் செய்து வைத்திருக்கிறார், தலைவர் வைகோவுக்காக இந்த பயணத்தை மேற்கொள்கிறோம் என்று சொல்லி புன்னகையோடு அந்த நிகழ்வை அணுகுகிறார். ஆனால் இவரால் ஜீரணிக்க முடியவில்லை, இவரால் அதை ஏற்க முடியவில்லை. அவருடைய முகத்திலேயே அந்த கடுகடுப்பு, அவருடைய முகத்திலேயே அந்த கோபம் அப்படியே வெளிப்படுகிறது. கரங்களை குலுக்குவதற்கு கூட மறுக்கிறார். ஆனா எனவே அந்த சமரச முயற்சி கூட வைகோவால் பெயரளவில் செய்து வைக்கப்பட்ட ஒரு சமரச முயற்சி தான். பெரிய அளவில் அது எந்த விதமான ஒரு நெருக்கத்தையும் இருவருக்குள்ளாக உருவாக்கவில்லை. என்னுடைய தந்தையாருக்கே தெரியாமல் வாருங்கள் என்று நான் அழைத்தேன். அவர் என்னிடத்திலே வந்து பேசினார். யாருக்கும் இதை சொல்ல வேண்டாம் என்று சொன்னேன். இதை சொன்னவர் துரை வைகோ. அவரேதான் மீண்டும் சொல்கிறார், பத்திரிகையாளர்களிடத்திலே, ஊடகங்களின் வாயிலாக பல்வேறு நபர்களிடத்திலேயும் சொல்லி பேச வைக்கிறார். தனிப்பட்ட முறையில் சந்தித்த சந்திப்பு எப்படிப்பட்ட சந்திப்பு என்று சொல்லி நான் என்ன கேட்க விரும்புகிறேன் என்று சொன்னால், முதல் நாள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முன்னிலையில் நடந்த சமாதான பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றதற்கு பிறகு Mallai Sathya வீடு வந்து சேர்வதற்கு முன்பாக மல்லை சத்யாவின் பெயரால் ஒரு அறிக்கையை தயாரித்து ஊடகங்களுக்கு அனுப்பியது யார்? நான் ஒரு தனி மனிதனாக இருந்தால் கூட என்னுடைய அனுமதி இல்லாமல் என் பெயரில் அறிக்கையோ என்னுடைய பெயரில் கடிதமோ வெளியிடுவது என்பது பச்சையான அயோக்கியத்தனம். ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், இத்தனை ஆண்டுகளாக பயணித்திருக்கிற ஒரு மூத்த நிர்வாகி, சொல்லப்போனால் இந்த கட்சியில் வைகோவுக்கு அடுத்த நிலையில் இருக்க வேண்டியவர் Mallai Sathya. அவருடைய பெயரால் ஒரு அறிக்கை அவர் வீடு வந்து சேர்வதற்கு முன்பாக ஊடகங்களுக்கு போகிறது. பிரதான ஊடகங்களில் மன்னிப்பு கேட்டார் Mallai Sathya என்று இவர்களே செய்தியை கொடுக்கிறார்கள். இப்போது சமீபமாக அந்த கட்சியின் சார்பில் பேசுகிறவர்கள் Mallai Sathya எல்லோர் காலிலும் விழுந்து மன்னிப்பு கேட்டார் என்று சொல்கிறார்கள். இப்படியெல்லாம் ஒரு வன்மத்தை மனதில் வைத்துக் கொண்டு, மனம் முழுக்க அழுக்கை வைத்துக் கொண்டு இவர்கள் அந்த சமரச முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது பின்னாளில் தானே தெரிய வருகிறது. அப்ப ஒரு மணி நேரம் நீங்க அழைத்து பேசியதாக சொன்னது என்பது எதன் பொருட்டு? அப்ப கூட நீங்க கேட்டிருக்கிற கேள்விகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாவற்றுக்கும் விடையளித்திருக்கிறார். அதற்கு பிறகு அவர் லண்டன் பயணம் மேற்கொள்கிறார், நீங்கள் அமீரக பயணம் மேற்கொள்கிறீர்கள். இருவரும் விமான நிலையத்தில் சந்தித்துக் கொள்கிறார்கள். அப்போது கூட நான் பயணம் மேற்கொள்கிறேன் என்பதை சொல்லி அவரிடத்திலே சமமாக நின்று ஒரு படத்தை எடுத்து அதை வெளியிடுகிறார். நான் விமான நிலையத்தில் துரையை சந்தித்தேன் என்று சொல்லி. ஆனால் உங்களுக்கு எதுவுமே ஆகாது, Mallai Sathya இந்த இயக்கத்திலேயே இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்ததற்கு பிறகு பெரிய அழுத்தத்தை வைகோவுக்கு கொடுக்கிறீர்கள். வைகோவும் உங்களுடைய அழுத்தத்துக்கு ஆட்பட்டிருக்கிறார். அவரும் சேர்ந்தே இந்த தவறை செய்திருக்கிறார். ஒரு ஊடகத்துக்கு வேறு ஒரு நேர்காணலில் பேசுகிற போது சம்பந்தமே இல்லாமல் சத்யாவினுடைய செய்தியை பேசுகிறார்கள். சத்யாவினுடைய செய்தியை பேச வேண்டிய கட்டாயம் என்ன, எங்கிருந்து வந்தது? நிர்வாக குழுவிலே முடித்து வைக்கப்பட்ட பிரச்சனையை அடுத்த நிர்வாக குழுவில் சம்பந்தம் இல்லாமல் அந்த கட்சியினுடைய அவைத்தலைவராக இருக்கிற அர்ஜுனராஜ் பேசுகிறார். நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுக கூட்டணியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வாய்ப்பளித்த முதலமைச்சருக்கு எதற்காக நன்றி சொன்னீர்கள் என்று கேட்கிறார். நான் என்ன கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நன்றி சொன்னது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் என்ன? நான்காண்டு காலமாக இதை ஏன் கேட்கவில்லை? அதற்கு விளக்கமும் சொல்லி இருக்கிறார் Mallai Sathya. எதன் பொருட்டு நான் நன்றி சொன்னேன்? அது ஒரு அடிப்படை நாகரிகம், பேசிக் கர்டசி. அதனால் அதை நான் அண்ணா அறிவாலயத்தினுடைய வாசலில் நின்று சொன்னேனே தவிர எந்த உள்நோக்கமும் இல்லை என்று சொன்னதற்கு பிறகு அந்த கூட்டத்தில் எழுந்து பேசுகிற வைகோ இவர் செய்த தவறுகளுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கிறது என்கிறார். ஆதாரத்தை வெளியிடுங்கள். என்ன ஆதாரங்களை வைத்திருக்கிறீர்கள்? என்ன தவறு செய்து விட்டார்? இந்த கட்சிக்கு விரோதமாக செயல்படுபவர்களோடெல்லாம் தொடர்பு வைத்திருக்கிறார். இந்த கட்சிக்கு விரோதமாக செயல்பட்ட வைகோ மீது தனி மனித விமர்சனத்தை வைத்த கே எஸ் ராதாகிருஷ்ணனோடு உறவாடியவர் வைகோ. ஏன் கே எஸ் ராதாகிருஷ்ணனோடு நீங்கள் உறவாடினீர்கள் என்று யாராவது கேட்க முடியுமா? இந்த கட்சியிலிருந்து வெளியேறிய பலரோடு இன்றைக்கும் நெருக்கம் காட்டுகிறவர் வைகோ. எனக்கு திமுகவிலேயே ஆள் இருக்கிறது, திமுகவில் இருக்கிற செய்திகளை எல்லாம் எனக்கு சொல்லி விடுவார்கள், பல நேரங்களில் எங்களிடமே சொல்லி இருக்கிறார். அப்ப நீங்க ஆள் வச்சுக்கலாம், நீங்க எந்த கட்சியில் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம். நான் என்ன ஒரே ஒரு செய்தி தான் எனக்கு இந்த நேரத்துல நினைவுக்கு வருது. ஈவி கே எஸ் இளங்கோவன் மறைந்து விட்டார். அவர் சொன்னாரு, தம்பி பாலச்சந்தர் மறைந்த செய்தி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கொந்தளிப்பு மனநிலையை ஏற்படுத்தியிருக்கு. வருகிற வழியில் ஒரு படத்தை வைத்து மாலை போட்டிருந்தார்கள். அந்த படத்தில் இருப்பது யார் என்று கேட்டேன். பிரபாகரனுடைய மகன் செத்து போய்விட்டான் என்று சொன்னார்கள். நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். சொன்னவர் E V K S Elangovan. E V K S இளங்கோவனுடைய பிறந்த நாள் விழாவுக்கு அழைக்காமலே போய் வாழ்த்துனீங்களே. இந்த இனத்துக்காக ஒரு நாடு அமைய வேண்டும் என்று களத்தில் நின்று தன்னுடைய சின்னஞ்சிறு இளந்தளிர் பாலச்சந்தரை களத்தில் பலி கொடுத்த ஒரு இயக்கத்தை நீங்கள் உயிராக நேசிக்கிறேன் என்று சொல்கிறீர்கள். அந்த இயக்கத்தை கொச்சைப்படுத்தி பேசிய அந்த மரணத்தை கொண்டாடினேன் என்று சொல்லக்கூடிய ஈவி கே எஸ் இளங்கோவனோடு நீங்கள் உறவாடினீர்களே. இன்னும் எத்தனை பேரோடு, நிர்மலா சீதாராமனோடு நீங்கள் வைத்திருக்கிற உறவு, ராஜ்நாத் சிங்கோடு நீங்கள் வைத்திருக்கிற உறவு, இப்படி பட்டியல் போட்டால் பெரிய பட்டியல் நீளுமே. கொள்கை விரோதிகளோடெல்லாம் நீங்கள் உறவு வைத்திருக்கிறீர்களே. நாடாளுமன்றத்திற்கு முதல் முதலாக நீங்கள் சென்றீர்கள்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த ராஜ்யசபா வாய்ப்பு கிடைத்த போது நீங்கள் சென்றீர்கள். சென்று நாடாளுமன்றத்தினுடைய வளாகத்தில் நீங்கள் சந்தித்த முதல் மனிதன் சுப்பிரமணிய சுவாமி. எதற்காக சுப்பிரமணிய சுவாமியை வலிந்து போய் நீங்கள் சந்தித்தீர்கள்? யதார்த்தமாக அவர் எதிரிலே வந்தார். யதார்த்தமாக எதிரிலே வந்தார். நீங்கள் வணக்கம் சொல்லிவிட்டு போக வேண்டியதுதானே. கரம் குலுக்கி அவரோடு கட்டி அணைத்து கொண்டு படம் எடுத்து அதை வெளியிட்டீர்களே, எதன் பொருட்டு? இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற இந்தியா கூட்டணியினுடைய முகமாக இருப்பவர் ராகுல் காந்தி. என்றைக்காவது தனிப்பட்ட முறையில் ராகுல் காந்தியை போய் வைகோ சந்தித்திருக்கிறாரா? என்றைக்காவது சோனியா காந்தியை போய் தனிப்பட்ட முறையில் வைகோ சந்தித்திருக்கிறாரா? ஆனால் அத்வானியை போய் குடும்பத்தோடு சந்தித்து காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியவர் வைகோ. அப்ப நீங்க கொள்கை எதிரிகளோடு உறவாடினால் அது அரசியல் நாகரிகம். வெளியேறிய மற்றவர்களோடு பழைய பந்தபாச உணர்வை அப்படியே வெளிப்படுத்துவதாக மீண்டும் அதே தொடர்பை அப்படியே தக்க வைத்திருந்தால் அது துரோகமா? இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா? இதெல்லாம் ஒரு செய்தியா? எதன் பொருட்டு இப்படியெல்லாம் ஒரு குற்றச்சாட்டை வைத்து ஒரு நீண்ட நெடிய பயணத்தில் உங்களோடு வந்த ஒரு தலகர்த்தரை வெளியேற்றுவதற்கு உங்களுக்கு மனம் வருகிறது? முழுக்க முழுக்க மகனுக்காக இத்தகைய செயலை செய்து முடித்திருக்கிறார். Mallai Sathya ரொம்ப தெளிவா சொன்னார். தந்தையாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார். மகனை முதன்மை செயலாளராக்கிவிட்டார், நாடாளுமன்ற உறுப்பினராக்கிவிட்டார். ஆனால் தலைவராக மிகப்பெரிய தோல்வியை தழுவி இருக்கிறார் என்று சொன்னார். வரலாற்றில் பழிபாவத்தை மகனுக்காக சுமக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வைகோ தள்ளப்பட்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
சார், இப்போ வந்து ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் உண்ணாவிரதம் இருக்காரு. இப்போ எதை சார் கோர்றாரு? மீண்டும் தன்னை கட்சியில் சேர்த்து இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தாரு, ராஜ்யசபா சீட்டை வந்து நான் கேட்டேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஏதாவது பதவிகளுக்காக ஆசைப்படுறான்னு இல்லை, பொறுப்புகள் ஏதாவது நீடிக்கப்படணும் அப்படின்ட்டு, இல்லை திமுக அதாவது மதிமுகவை விட்டு வெளியேற்றப்பட்டால் நான் திமுகவில் போய் சேர்ந்துருவேன், அதுக்காக அந்த காரணமாக வச்சு திமுகவோட கூட்டணியை உடைச்சிட்டு துரை வைகோ போயிடுவார் அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டுறாரு. இப்போ எதை கேட்டு சார் Mallai Sathya அவர்கள் உண்ணாவிரதம் இருக்காரு?
அதாவது அவர் மீது ஒரு கொலை பழியை சுமத்திட்டாங்க. அவரை கட்சியில சேர்க்க சொல்லி எல்லாம் அவர் உண்ணாவிரதம் இல்லை. அவர் கட்சியிலிருந்து இன்னும் நீக்கப்படவே இல்லை, கட்சியில தான் இருக்காரு. இந்த நொடி பொழுது வரை அவர் தான் துணை பொதுச் செயலாளர், அவர் நீக்கப்படலை. இப்ப அவருடைய உண்ணாவிரதம் எதன் பொருட்டுன்னா, இத்தனை ஆண்டு காலம் பயணித்த தன்னுடைய சேனாதிபதி என்று வைகோவால் சொல்லப்பட்ட Mallai Sathya கொலை பழியை சுமந்து கொண்டு நிற்கிறார். இந்த கொலை பழியை துடை தெரியாமல் அவருடைய பொது வாழ்க்கை பயணத்தை தொடர முடியாது. எனவே இந்த உண்ணாவிரதம் என்பது தான் எந்த தவறும் செய்யவில்லை, இந்த நாட்டு மக்களிடத்திலே நான் நீதி கேட்டு நிற்கிறேன் என்று சொல்லி இன்றைக்கு வந்து நிற்கிறார். இன்னும் எந்த பயணத்தையும் அவர் அறிவிக்கவில்லை. நேற்றைக்கு கூட அண்ணாவினுடைய காஞ்சி இல்லத்தில் அண்ணாவினுடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு பத்திரிகையாளர்களை சந்திக்கிற போது கூட சொன்னார், அடுத்த கட்டம் என்ன என்பதையெல்லாம் நான் உங்களுக்கு அறிவிப்பேன் என்று தெளிவாக சொல்லி இருக்கிறார். எந்த முடிவும் இப்போது இல்லை, நான் இந்த நொடி பொழுது வரை துணை பொதுச் செயலாளராக தொடர்கிறேன் என்று சொல்கிறார். அவர் திமுகவில் போய் சேரப்போகிறார். இதெல்லாம் ரெக்கை கட்டி பறக்கக்கூடிய ஒரு சாதாரண செய்திகள் தான், அதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அவர் நினைத்தால் முதலமைச்சரை போய் சந்தித்து நலம் விசாரிக்கலாம். முதலமைச்சரை போய் சந்தித்து நலம் கூட விசாரிக்கவில்லை. எங்கே நலம் விசாரித்தால் அதையும் ஒரு செய்தியாக்கி இவர்தான் காரணம் என்று முதலமைச்சர் மீது கல்லெறிவார்களோ என்கிற அந்த பொறுப்புணர்வோடு அவர் செயல்படுகிறார். ஒன்றும் வேண்டாம், ஒரு ஊடகவியலாளர் நடத்துகிற ஊடகத்தினுடைய முதலாம் ஆண்டு துவக்க விழா வேலூரிலே நடந்தது. நான் பெயரையெல்லாம் குறிப்பிட விரும்பவில்லை. அந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக அண்ணன் Mallai Sathya வும் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களும் பங்கேற்க வேண்டும். இவர் முன்னாலேயே சென்று அந்த நிகழ்விலே பேசிவிட்டு பேசுகிற போது சொன்னார், எல்லா ஊடகங்களிலும் வந்தது, நான் கடைசி வரை இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன், ஆனால் அண்ணன் திருமா அவர்களும் இந்த நிகழ்வுக்கு வருகிறார்கள். ஒருவேளை இந்த சூழலில் நானும் அண்ணன் திருமாவும் ஒரே மேடையில் இருந்தால் என்னுடைய நடவடிக்கைகளுக்கு பின்னால் அண்ணன் திருமாதான் இருக்கிறார் என்று வைகோவினுடைய மகன் பேசுவார். எனவே அந்த சங்கடத்தை அண்ணன் திருமாவுக்கு நான் தர விரும்பவில்லைன்னு சொல்லிட்டு முதல் ஆளாக அந்த நிகழ்ச்சியில பேசிட்டு விடை பெற்ற அண்ணன் திருமா வர்றதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு நாகரீகத்தோடும் பண்போடும் வெளிப்படுகிற ஒரு மனிதராக Mallai Sathya இருக்கிறார். அவருடைய கணக்கு என்ன, அவருக்கு என்ன நோக்கம் இருக்கிறது என்பதை எல்லாம் வெளிப்படையாக அறிவித்து விட்டு செய்வார். வைகோ போல திரைமறைவிலே பாஜகவோடு பேரம் பேசுகிற நபர் அல்ல அவர். அவர் நினைத்திருந்தால் எத்தனையோ வாய்ப்புகளை தேடி போயிருக்க முடியும். நான் இன்னொரு செய்தியை சொல்றேன். திமுக சேர்றாங்கன்னு சொல்றாங்கல்ல, பஷீர் அகமது என்று தேசிய லீக்கினுடைய தலைவர் இப்போதும் இருக்கிறார். அவரிடத்துல யார் வேண்டுமானாலும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கலைஞர் சொன்ன செய்தி, மதிமுகவில் எல்லோரும் வந்து விட்டார்கள், Mallai Sathya மட்டும் வைகோவோடு உறுதியாக நிற்கிறார் என்று கலைஞர் பஷீர் அகமது இடத்திலே சொன்ன செய்தி இன்றைக்கும் அப்படியே பஷீர் அகமதிடம் இருக்கிறது. வேண்டுமானால் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அப்போ அந்த அளவுக்கு உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அவர் திமுகவில் சேர வேண்டும் என்று நினைத்தால் கலைஞர் காலத்திலேயே சேர்ந்திருக்க முடியும், இன்றைக்கு அமைச்சராகி இருக்க முடியும். அதெல்லாம் அவருடைய கணக்கு அல்ல. ஒரு லட்சிய நோக்கத்துக்காக இந்த பயணத்தை மேற்கொண்டவர். தன் மீது சுமத்தப்பட்டிருக்கிற கொலை பழியை மக்கள் முன்னால் நின்று மக்கள் மன்றத்தில் நீதி கேட்டு துடை தெரிய வேண்டும். அடுத்த கட்ட நகர்வுகளை எல்லாம் தெளிவாக உட்கார்ந்து பேசி என்ன செய்ய வேண்டும். இன்றைக்கு மூவாயிரத்தி ஐநூறு பேர் அவரை நம்பி வந்திருக்கிறார்கள். வந்தவர்கள் எல்லாம் கட்சியினுடைய நிர்வாகிகள், ஒன்றிய நகர செயலாளர்கள், தலைநகர் சென்னையிலிருந்து பகுதி செயலாளர் வந்திருக்கிறார். இப்படி இந்த கட்சியினுடைய பல நிலைகளில் இருந்த நிர்வாகிகள், திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து ஒன்பது ஒன்றிய செயலாளர்கள் வந்திருக்கிறார்கள். விழுப்புரத்தில் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். தஞ்சாவூரிலிருந்து, திருச்சியிலிருந்து இப்படி பல நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். எல்லோரையும் உட்கார வைத்து பேசி அவர் ஒரு ஜனநாயக மனிதனாக வெளிப்படுவேன் என்று நேற்று அண்ணாவினுடைய இல்லத்தில் சொன்னார். நான் எதேச்சதிகார போக்கு கொண்டவன் அல்ல, நான் என்னுடைய தனிப்பட்ட முடிவை எடுக்க முடியாது, எல்லோரையும் கலந்து ஆலோசித்துத்தான் என்ன நகர்வு என்பதை பேசி முடிவெடுக்க முடியும் என்று தெளிவாக சொல்லியிருக்கு.
ஒரு கொலை பழியை சுமத்தின பிறகும் கூட ஏன் சார் வைகோ அவர்கள் வந்து Mallai Sathya அவர்களை கட்சி விட்டு நீக்காமல் இருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதை நீங்க வைகோ கிட்ட தான் கேட்கணும். வைகோவுக்கு Mallai Sathya வை பார்த்து பயம். எங்கே கட்சியை விட்டு நீக்கினால் நீதிமன்ற நடவடிக்கைகள் தன்னுடைய கட்சிக்கு நெருக்கடியை தருமோ என்று பயப்படுகிறார். காரணம் என்னன்னா, இவர் ஒன்னும் தூக்கி எறிவதற்கு கிள்ளுக்கீரை அல்ல. துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு என்பது கட்சியினுடைய பொதுக்குழுவில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு அதை பொதுக்குழு அந்தஸ்துள்ள உறுப்பினர்கள் முன்மொழிந்து வழிமொழிந்து பொதுக்குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற துணை பொதுச் செயலாளர். கட்சி விதிப்படி துணை பொதுச் செயலாளரை நீங்க பொறுப்பிலிருந்து எடுக்க முடியாது. ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு பரிந்துரை செய்யலாம். இது வந்து அப்பாயின்மெண்ட் போஸ்ட் கிடையாது, இது வந்து எலக்ட்ரோல் போஸ்ட், கட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா, இவர் என்ன தவறு செய்திருக்கிறார்னு சொல்லி ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு பரிந்துரைக்கணும். ஒழுங்கு நடவடிக்கை குழு அவரை விசாரணைக்கு அழைக்கும். அப்ப டிசிப்ளின் கமிட்டிக்கு முன்னாடி விசாரணைக்கு அவர் ஆஜராகி அவர் விளக்கம் கொடுக்கணும். அவருடைய விளக்கம் போதுமானதாக இல்லைன்னா தான் நீங்க நீக்கணும். குற்றச்சாட்டை தான் சொல்ல முடியலையே. கட்சியிலிருந்து வெளியேறியவர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கார், அதானே உங்க குற்றச்சாட்டு. வேற என்ன குற்றச்சாட்டு உங்களால ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியுது? வேற என்ன குற்றச்சாட்டு நீங்க வச்சிருக்கீங்க? அப்ப ஒழுங்கு நடவடிக்கை குழு எதை கேட்டு விசாரிக்கும்? எதை கேட்டு விசாரித்தாலும் என்னுடைய மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை, நான் வருகிறேன்னு தான் தெளிவா சொல்லிடுவாரு அவரு. அவர் வந்து நேரா டிசிப்ளின் கமிட்டி முன்னாடி உட்கார்ந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவாரு. அப்ப எதை வச்சு நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க? எனவே நடவடிக்கையை வைகோவால் எடுக்க முடியாது. மல்லை சத்யாவை கண்டு அஞ்சுகிறார் வைகோ என்பதற்கு இது ஒரு உதாரணம். வைகோ தான் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதற்கு பதில் சொல்ல வேண்டும்.
சார், மீண்டும் மல்லை சத்யாவை மதிமுகவில் இப்போ நீக்கப்படல, மீண்டும் இணைந்து செயல்படுவார்களா? அது வந்து ஜெல்லாகுமா? அவர்கள் இருவரும் ஒன்றாக இதுக்கு மேலேயும் இந்த மோதல் போக்குக்கு மேலேயும் இருவர்களும் இணைந்து செயல்பட்டால் அவர்கள் வந்து ஜெல்லாவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? துரை வைகோவும் Mallai Sathya அவர்களும்?
இனி ஒரு காலமும் துரையோடு சேர்ந்து மல்லை சத்யாவால் இயங்க முடியாது. ஏன்னா துரை ஒரு பூஷ்வா மனநிலை கொண்டிருக்கிற மனிதர். அவரோடு இணைந்து ஒரு தொண்டன் கூட செயல்பட முடியாதுங்கிறப்ப கட்சியினுடைய மூத்த நிர்வாகி செயல்பட முடியாது. ஒன்னே ஒண்ணுதான் இந்த நேரத்துக்கு எனக்கு நினைவுக்கு வருது. அண்ணன் காளிமுத்து தான் சொன்னார், கருவாடு மீனாகாது கறந்தபால் மடி புகாதுன்னு சொன்னாரு. இனி துரையோடு சேர்ந்து செயல்படுவது என்பது இயலாத காரியம். காரணம் என்னன்னா, அவர் ஒரு சர்வாதிகாரி, இவர் ஒரு ஜனநாயகவாதி. இன்னொன்னு, அவரை விட எல்லா குவாலிட்டியும் இவருக்கு இருக்கு, எல்லா தகுதியும் இவருக்கு இருக்கு. பேச்சாற்றல், எழுத்தாற்றல், தொண்டர்களிடத்திலே பழகுகிற அந்த பண்பு, சுகதுக்கங்களில் தொண்டர்களோடு பங்கேற்க வேண்டும் என்று நினைக்கிற அந்த எண்ணப்பாடு, தொண்டர்களை உளமாற நேசிக்கிற அந்த பண்பு நலன், இவையெல்லாம் அவரிடத்துல இருக்கு. இதெல்லாம் எதுவுமே துரைகிட்ட கிடையாது. ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி அவரால் பேச தெரியாது. தொண்டனுடைய மனநிலை அறிந்து செயல்படணுங்கிற எண்ணம் கிடையாது. தொண்டனுடைய சுகதுக்கத்தில் ஓடோடி நிற்க வேண்டும் என்கிற உளமாற சிந்தனை கிடையாது. சாவு வீட்டுக்கு போனா அழுதுட்டு நல்லா அழுதுனான்னு கார்ல ஏறி கேட்கிற ஆள் துரை. கல்யாண வீட்டுக்கு போனா என்ன பொழுதானைக்கும் கல்யாண வீட்டுக்கு கூப்பிடுறாங்க, எத்தனை கல்யாண வீட்டுக்கு தான் பெட்ரோல் டீசல் செலவு பண்ணிட்டு போறதுன்னு தெரியலன்னு கணக்கு பாக்குற ஆள் துரை. இப்படிப்பட்ட ஒரு மனிதர் எப்படி ஜனநாயகவாதியாக கட்சியில் எல்லாமுமாக இரண்டர கலந்திருக்கக்கூடிய, நகமும் சதையுமாக இந்த கட்சியில் இரண்டர கலந்திருக்கக்கூடிய அண்ணன் சத்யாவோடு இணைந்து செயல்பட முடியும்? எனவே அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த இணைப்பு என்பது நடைபெறாது என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன். அதற்கான காலகட்டங்களை எல்லாம் கடந்தாகிவிட்டது. கொலைப்பழி சுமத்தியதற்கு வைகோ மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் இது குறித்து அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டிய கட்டாயம் தான் எழும். இப்ப கட்சியில எப்படி திரும்ப சேர்ந்து இணக்கமா செயல்பட முடியும்? கொலைப்பழி சுமத்தியது கொலைப்பழியாகவே இருக்கும், சுமூகமா அப்படியே போகும் அப்படின்னு சொன்னா அப்ப அந்த கொலைப்பழி நின்று நிலை பெற்றுருமே. வைகோ முதலில் கொலைப்பழிக்கு மன்னிப்பு கேட்கட்டும். நான் சொன்னது தவறுதான், என்னுடைய மகனுக்காக நான் அப்படி செய்து விட்டேன், அதற்காக Mallai Sathya இடத்திலே நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்பாரேயானால் மீண்டும் இணைந்து செயல்படுவது குறித்து Mallai Sathya சிந்திப்பதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது.
சார் ரொம்ப நன்றி சார், உங்கள் பிஸியான நேரத்தில் இப்படி ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு.
நன்றி.